சிஎஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் அமலா கருத்தரிப்பு மையமும் இணைந்து நடத்திய மாணவர் தின மாரத்தான் போட்டி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் சிஎஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் அமலா கருத்தரிப்பு மையமும் இணைந்து இன்று மாணவர் தின மாரத்தான் போட்டி மருத்துவமனை முன்பாக தொடங்கியது. இதில் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் ஸ்டாலின் ராஜா வரவேற்றார். காரைக்குடி வட்டாட்சியர் ராஜா, அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ரவி, முன்னாள் வேந்தர், துணை காவல் கண்காணிப்பாளர், மாணவர்கள் கலந்து கொண்டு மாரத்தான் ஓட்ட பந்தயத்தை தொடங்கி வைத்தார்கள். 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
நம்ம எல்லாமே ஸ்டூடெண்ட், எல்லாரும் ஒபே பண்ணி நடப்பீங்க. அதனால தயவு செஞ்சு பின்னாடி போங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லாரும். ஒரு 2 நிமிஷத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சார் பின்னாடி அப்படியே பேக்ல போங்க. பேக்ல அப்படியே எல்லாரும் ரிலாக்ஸா இருங்க. பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. தம்பி, இது வந்து 100 மீட்டர் கிடையாது. எல்லாரும் ரிலாக்ஸா ஓட ஆரம்பிக்குங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு வெளியில வந்துருங்க.